Example 2.31ல second sum simplify minus root 3 plus 3i whole power 31. ஓகேவா? இப்ப இந்த minus root 3 plus 3iங்கிறதுக்கு நம்ம போலார் ஃபார்ம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? R into cos theta plus I sin theta, இதானே போலார் ஃபார்ம். Rங்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்? Square root of real part square plus imaginary part square. ஓகேவா? Which is equal to square root of root 3க்கு square எடுத்தீங்கன்னா 3, 3க்கு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா 9, which is equal to 12. ஓகேவா? இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 4 into 3 12, 4க்கு ரூட் எடுத்தீங்கன்னா 2, ஸோ 2 root 3. ஓகேவா? அடுத்தது ஆல்பா கண்டுபிடிக்கணும். ஆல்பாங்கிறது என்னது? Tan inverse of magnitude of imaginary part by real part, y by x. So tan inverse of y என்னது? 3 divided by x என்னது? Minus root 3, which is equal to tan inverse of ரெண்டு அடிச்சீங்கன்னா இது ரூட் 3ன்னு வந்துடும். இப்போ மைனஸ் ரூட் 3ங்கும் போது மேக்னிடியூட்னால என்னது? பிளஸ் தான் இல்லையா? அதனால நான் என்ன செஞ்சுக்கிறேன்? பிளஸ் ரூட் 3ன்னு போட்டுக்கிறேன். டேனுக்கு எப்ப ரூட் 3 கிடைக்கும்? டேனோட வேல்யூ எப்ப ரூட் 3 அப்படின்னா 60 டிகிரி, அதாவது 5 by 3. அப்போ 5 by 3 தானே 60 டிகிரி, அதனால 5 by 3. ஆல்பாங்கிறத நம்ம டைரக்டா இங்க கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண முடியாது, ஏன்னா அங்க தீட்டான்னு இருக்கு இல்லையா? தீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா நம்ம முதல்ல இந்த complex நம்பர் எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்ததுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப மைனஸ் பிளஸ் மைனஸ் பிளஸ்ங்கிறது எந்த குவாட்ரண்ட் பாருங்க, பிளஸ் பிளஸ் மைனஸ் பிளஸ். அப்ப இது செகண்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. செகண்ட் குவாட்ரண்ட்ல ஆங்கிள் எப்படி இருக்கும்? Pi minus alpha. தீட்டாவோட வேல்யூ என்னது? Pi minus alpha. So pi minus alpha என்னது? Pi by 3. அப்ப எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? 3 pi minus pi 2 பைன்னு கிடைக்கும். ஸோ 2 pi by 3 தான் என்னோட தீட்டா. இப்ப ஆர் தெரிஞ்சிருச்சு, தீட்டா தெரிஞ்சிருச்சு, கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? Minus root 3 plus 3i whole power 31 is equal to என்னது? ஆர் என்ன? 2 root 3 into cos of 2 pi by 3 plus I sin of 2 pi by 3 whole power 31. ஓகேயா? இப்ப இந்த 31 இது எல்லா ரெண்டுத்துக்கும் சொந்தம். டிமாய்ஸ் படி என்ன செஞ்சுக்கலாம்? இந்த பவரை ஆங்கிளோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்ப என்ன ஆகும்? 2 root 3 whole power 31 into cos of 31 into 2 pi by 3ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் வச்சுக்கோங்க, I sin of 31 into 2 pi by 3. ஓகேவா? இப்ப இந்த டேர்மை நம்மளுக்கு தெரிஞ்ச டேர்ம்ஸா நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கணும். ஓகேவா? இவ்வளவு பெரிய டேர்மை நம்ம வந்து அப்படியே நம்ம கண்டுபிடிக்க முடியாததுனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? இதை நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இது என்ன ஆக்சுவலா அப்படின்னா 31 into 62 by 3 இல்லையா? 62ங்கிறத நம்ம 20 plus 2 pi by 3ன்னு எழுதிக்கலாமா? பாருங்க, 20 பைனா என்னது? 16 ஆயிடும். 60 plus 2 62 by 3. ஓகேவா? 62ங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்க போறோம்? 20 plus 2 பைன்னு எழுதிக்க போறோம்.
2 root 3 whole power 31 அப்படியே தான் இருக்க போகுது. இன்டு காஸ் ஆஃப், இங்க நம்ம என்ன எழுதணும்? 20 pi plus 2 pi by 3 தானே எழுதணும். ஆமா, 2 pi by 3 plus I sine of 20 pi plus 2 pi by 3. ஓகேவா? இப்ப 20 பிளஸ் அப்படின்னாலே, 20 பை அப்படின்னாலே என்னது? Even number terms. இப்போ ஒரு குவாட்ரண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 0 pi, 2 pi, 3 pi, 4 pi அப்படின்னா இங்க எல்லாமே ஆட் நம்பர் பையா இருக்கு, இங்க ஈவன் நம்பர் பையா இருக்கு. அப்ப இந்த 4 பை, 20 பைங்கிறது 20 பிளஸ் அப்படின்னாலே என்னது? இப்ப ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல நம்மளுக்கு ஜாலி, எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ், எதை பத்தியுமே கவலைப்பட தேவையில்ல. அப்படியே என்ன இருக்கோ அதை அப்படியே பாசிட்டிவா எழுதிக்க போறோம். ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? 2 root 3 whole power 31 into cos of 2 pi by 3 plus I sin of 2 pi by 3. ஓகேவா? இப்ப 2 pi by 3க்கு நம்மளுக்கு வேல்யூ தெரியுமா? அதுக்கும் வேல்யூ தெரியாது. அதனால நான் அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அடுத்த டைம் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? Pi minus pi by 3 LCM எடுங்க, என்ன ஆகும்? 3 minus pi, 3 pi minus பைங்கிறது என்னது? 2 pi by 3ன்னு ஆயிடும். இப்ப எனக்கு இது கிடைச்சிடுமா? அப்ப 2 root 3 whole power 31 into cos of pi minus pi by 3 அப்படி எழுதிக்கலாம், plus I sin of pi minus pi by 3. Okay, pi minus அப்படிங்கும்போது எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது? செகண்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. செகண்ட் குவாட்ரண்ட்னா என்னது? All students. அப்ப சைனும் அதனுடைய கொசிகண்ட் மட்டும்தான் என்னது? பாசிட்டிவ். மீதி எல்லா டேர்ம்ஸும் நெகட்டிவ். அப்ப இந்த காசுங்கிறது என்ன ஆக போகுது? நெகட்டிவ் ஆக போகுது எனக்கு. So 2 root 3 whole power 31 into cos பைங்கிறதுனால trigonometric ஃபங்க்ஷன்ல சேஞ்ச் கிடையாது, காஸ் பை பை 3. அது செகண்ட் குவாட்ரண்ட்ங்கிறதுனால நான் என்ன செஞ்சுக்கிறேன்? இங்க மைனஸ் போட்டுக்கிறேன். ஓகேவா? Plus I sine of pi by 3. ஏன் இங்க பிளஸ் அப்படியே வச்சுக்கிறேன்? இது சைனோட குவாட்ரண்ட், அதனால எனக்கு எந்த சேஞ்சும் கிடையாது சைன், அதனால plus I sine of pi by 3. ஓகேவா? இப்போ 2 root 3 whole power 31 into minus cos pi by 3, அதாவது காஸ் 60 டிகிரி. காஸ் 60 டிகிரிக்கு என்ன வேல்யூ? 1 by 2. ஓகேவா? மைனஸ் 1 by 2. சைனுக்கு அந்த 60 டிகிரிக்கு என்ன வேல்யூ வரும்? Root 3 by 2, I root 3 by 2. அப்ப இந்த ஹோல் டேர்முக்கு இதான் answer. Therefore minus root 3 plus 3i whole power 31 equal to 2 root 3 whole power 31 into minus 1 by 2 plus I root 3 by 2.